إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, ஒவ்வொரு மனிதரும் இந்த உலகம்தான் நிலையானதை போன்று, இந்த உலகம்தான் நம்மை நிரந்தரமாக வாழ வைப்பது போன்று, அல்லது சில முஃமின்கள் இறை தியானத்தின் பக்கம் நிலையாக செல்ல விரும்புகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நபிமார்களும் சஹாபாக்களும் நமக்கு முன்னால் சென்று முடிந்த இறை நல்லடியார்கள், குர்ஆனில் பேசக்கூடிய நல்லடியார்களை போன்று அவர்கள் எப்படி இந்த உலகத்தோடு வாழ்ந்தார்களோ அந்த அளவிற்கு உலகத்தோடு வாழ்ந்து மறுமையை நோக்கி பயணப்படலாம், புறப்படலாம் என்று நினைக்கும் போது அதற்கான விடை தெரியாமல் அவர்கள் முழிக்கிறார்கள். எப்படி அதை எடுத்துக்கொள்வது, இந்த உலகத்தோடு எப்படி நாம் இருப்பது? சமயங்களில் சில நேரங்களில் இந்த உலகம் நம்மை ஆட்டி படைத்து விடுகின்றது. மார்க்கத்தின் அடிப்படையில் வாழலாம் என ஒரு முஃமின் நினைக்கக்கூடிய நேரத்தில் இந்த உலகம் அவனை சும்மாவெல்லாம் அப்படி வாழ விட்டுறது கிடையாது. நார்மலாக ஏதாவது ஒரு சுண்ணாவை அல்லது ஒரு ஃபர்வை இந்த அடிப்படையில் நிலைநாட்டலாம், இந்த அடிப்படையில் அதை செய்யலாம் என நினைக்கக்கூடிய நேரத்தில் குடும்பமே எதிரியாக அமையலாம், ஊரார்கள் எதிரியாக அமையலாம், உறவுகள் எதிரிகளாக அமையலாம். இதெல்லாம் குர்ஆன் பேசுது. யா அய்யுஹல்லதீன ஆமனு இன்ன மின் அஸ்வாஜிக்கும் வ அவுலாதிக்கும் அதுவ்வில் லக்கும். உங்களுடைய மனைவிமார்களும் உங்களுடைய பிள்ளைகளும் உங்களுக்கு விரோதிகள் ஆவார்கள். ஃபஹ்தருஹும், நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கள். அல்லாஹ் தஆலா வேறு சில இடங்களில் இன்னமா அம்வாலுக்கும் அவுலாதுக்கும் ஃபித்னா, உங்களுடைய பிள்ளைகளும் உங்களுடைய செல்வங்களும் உங்களுடைய சோதனைகள் ஆவார்கள். இதுல நீங்க எச்சரிக்கையா ஜாக்கிரதையா இருங்க. இப்படி பலதரப்பட்ட ஆங்கிளில் அல்லாஹு தஆலா ஒவ்வொரு மனிதருக்கும், யாருக்கு இது, யார் இந்த தீனின் படி நடப்பதற்காக முயல வேண்டும், உலகத்தை அல்லாஹு தஆலா எப்படி உலகமாக எடுத்துக்கொள்ள சொன்னானோ முற்றாக துறவரம் பூண்டு உலகத்தை சென்று விட சொல்ல இஸ்லாமும் சொல்லவில்லை, அப்படி செல்லவும் முடியாது. அந்த அடிப்படையில் தான் உலகத்தை அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். ஆனால் உலகத்தை நீங்கள் டச் செய்யக்கூடிய எல்லா பொருள்களையும் ஆகிரத்தை முன்னிலைப்படுத்தி இருக்க வேண்டும், அல்லாஹ்வை முன்னிறுத்தி இருக்க வேண்டும். அதை மறந்து, அவனை மறந்து உலகமே கதி என்பது போல் இருப்பதை குர்ஆனும் ஹதீஸும் கடுமையாக சாடி பேசுகின்றது. இன்று உலகத்தில் மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை இதுதான்.
எது நம்மை பாதிப்புக்குள்ளாக்குகின்றது, எந்தெந்த விஷயம் நம்மை ஆட்படுத்திக் கொள்கின்றது, எந்தெந்த விஷயம் நம்மை ஆட்டி படைக்கின்றது, பின்பு அதிலிருந்து நாம் தக்வாவின் அடிப்படையில் விலகி செல்வது எப்படி, நாம் என்ன செய்வது? சூரா ஆலு இம்ரானுடைய 60 ஆண்டு கால அல்லது 70 ஆண்டு கால ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்டது முதல் கியாமத்து நாள் வரைக்கும் வர இருக்கின்ற உலகத்தினுடைய ஒட்டுமொத்த சப்ஜெக்டுக்கும் 4 வசனங்களில் அல்லாஹு தஆலா பதிலுரைத்து முடிக்கின்றான். இந்தந்த விஷயங்கள் உங்களுக்கு சோதனைத்தான். உங்களுடைய மனதை இதன் பக்கம் கவரப்படுவதற்காக, ஈர்க்கப்படுவதாகத்தான் நான் படைத்திருக்கின்றேன். ஆனால் இந்த விஷயங்களை விட அல்லாஹ்விடத்தில் இருப்பது சிறந்தது என்பதின் பக்கம் நீங்கள் முனைப்பை காட்டுங்கள். இப்படி காட்டி நீங்கள் மீள்வதற்காக அதற்கு ஒரு சில விஷயங்களை நான் வைத்திருக்கிறேன், அதை நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹு தஆலா எவ்வளவு தெளிவாக பேசுகின்றான் பாருங்கள். கிளிப்பிள்ளைக்கு சொல்வதை போன்று ஒட்டுமொத்த இந்த உலகத்தினுடைய ஆடம்பரத்தையும் 8 விஷயங்களை கொண்டு சுருக்குகின்றான். இந்த 8 விஷயங்களை உன்னிப்பாக நீங்கள் பார்த்ததற்கு பின்னால் இதிலிருந்து நீங்கள் விடுதலை பெற்று அல்லாஹ்வின் பக்கம் சரியான வழியில் செல்வதற்காக 6 டிப்ஸை நான் உங்களுக்கு கூறுகின்றேன். குர்ஆன் பேசுது, அல்லாஹ்வே சொல்ற 6 வழிகளை நான் உங்களுக்கு கூறுகின்றேன். இந்த 6இன் அடிப்படையில் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அமைத்துக் கொள்வீர்களேயானால் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு சோதனையாக இருக்கக்கூடிய 8 விஷயத்திலிருந்து நீங்கள் தெளிவு பெற்று விடிவு பெற்று நீங்கள் மறுமையை முன்னோக்கி செல்லலாம். அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை முன்னோக்கியவர்களாக நீங்கள் சென்று விட முடியும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஸுய்யின லின்னாசி ஹுப்புஷ் ஷஹவாத். மனிதர்களுக்கு அலங்காரம் செய்யப்பட்டிருக்கின்றது, மனிதர்களுக்கு அழகூட்டப்பட்டிருக்கின்றது. ஹுப்புஷ் ஷஹவாத், இந்த மனோ இச்சையின் பக்கம் நீங்கள் கண்டிப்பாக ஈர்க்கப்படுவீர்கள், நீங்கள் செல்வீர்கள். உங்களுடைய உடலும் உங்களுடைய சிந்தனையும் உங்களுடைய மனதும் இப்படி ஈர்க்கப்படுவதை போன்று 8 விஷயங்களை நாம் வைத்திருக்கின்றோம். ஆனால் இதை துறந்து நீங்கள் செல்ல முடியாது. இது உங்களுக்கு தேவைப்படும். இந்த 8 விஷயங்களும் உங்களுக்கு உலகத்தில் தேவை. நீங்கள் ஒரு நாள் வாழ்ந்தாலும் ஓராயிரம் ஆண்டுகள் வாழ்ந்தாலும் இது உங்களுக்கு தேவைப்படும். இதை அல்லாஹ் எப்படி ஹலாலாக்கினானோ அதன் அடிப்படையில் டச் பண்ணிக்கிட்டு நான் சொல்லக்கூடிய 6 அடிப்படையில் நீங்கள் கடந்து சென்று விடுங்கள். இப்ப அல்லாஹு தஆலா பேசுகின்றான், ஸுய்யின லின்னாசி ஹுப்புஷ் ஷஹவாத். உலகத்தில் சில விஷயங்கள் மனிதர்களுடைய உள்ளங்களின் பக்கம் ஈர்ப்பு ஏற்புடையதாக நாம் படைக்கப்பட்டிருக்கின்றோம், ஆக்கப்பட்டிருக்கின்றோம். அதில் முதலாவது மினன் நிசா, பெண்கள்.
மினன் நிசா, பெண்கள் உங்களுடைய மிகப்பெரிய சோதனை. இதைத்தான் நான் ஏற்கனவே இரண்டு வசனங்களை ஓதி காட்டினேன். உங்களுடைய மனைவிமார்களே உங்களுடைய விரோதிகளாக இருப்பார்கள். உங்களுடைய பிள்ளைகளும் உங்களுடைய செல்வங்களும் உங்களுக்கு மிகப்பெரிய சோதனையாக இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு ஹதீஸ்களில் இரண்டு விஷயத்தை மிகப்பெரிய சோதனையாக சொன்னார்கள். ஒன்று, நான் எனக்கு பின்னால் நீங்கள் இணை வைத்து விடுவீர்களோ என்று அஞ்சவில்லை. நான் போனதற்கு பின்னால் நீங்கள் இணை கற்பித்து இணை வைத்துக் கொள்வீர்களோ என்று நான் அஞ்சவில்லை. மாற்றமாக இந்த உலகத்தினுடைய பொருளாதாரத்திற்காக ஒருவரை ஒருவர் வாளெடுத்து நீங்கள் சண்டை போட்டுக் கொள்வீர்களோ என்று நான் அஞ்சுகின்றேன். சஹாபாக்களை பார்த்து சொல்றாங்க, உலகத்தினுடைய பொருளாதார விஷயத்தில் நீங்கள் மீண்டும் பழைய நிலைக்கு, மறுமைதான் நோக்கம் என்று இல்லாமல் உலகத்தினுடைய நோக்கத்தில் சென்று விடுவீர்களோ என்று நான் அஞ்சுகின்றேன். இப்படி சொன்னாங்க. இன்னொரு ஹதீஸில் சொன்னார்கள், எனக்கு பின்னால் பெண்களுடைய ஃபித்னாவை தவிர வேறு எதையும் மிகப்பெரிய ஃபித்னாவாக என் சமூகத்திற்கு இல்லை, நான் அதை விட்டு செல்லவில்லை என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருப்பதை நாம் பார்க்கிறோம். இப்போ அல்லாஹு தஆலா உலகத்தினுடைய ஆடம்பர அழகூட்டப்பட்ட பொருட்களில் 8 பொருட்களில் 8 விஷயங்களில் முதலாவதாக அல்லாஹ் பேசுகின்றான் மினன் நிசா. இரண்டாவது வல் பனீன், குழந்தைகள். அதிலும் குறிப்பாக ஆண் மக்கள், ஆண் பிள்ளைகள். ஆண் பிள்ளைகள் பிறந்து விட்டாலே அவர்களுக்கு ஒரு திமிர், ஒரு கெத்து. பெண் பிள்ளைகள் பிறந்திருப்பவர்கள் ஆண் பிள்ளைகள் வைத்திருப்பவர்களை பார்த்து ஏங்குகிறார்கள். இப்படி யார் உங்களை நினைக்க சொன்னது? இப்லீஸ். இப்படி ஒரு மாற்றத்தை, இப்படி ஒரு ஆசையை இப்லீஸ் அப்படி தூண்டச் செய்கின்றான். ஆனால் ஆண் பிள்ளைகளுக்கும் பெண் பிள்ளைகளுக்கும் அல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டையும் அல்லாஹ்வுடைய அருட்செல்வங்களின் அடிப்படையில் பார்க்க வேண்டிய இந்த சமூகம் கூட ஆண் பிள்ளைகளை ஒரு பார்வையாகவும் பெண் பிள்ளைகளை மறுபார்வையாகவும் பெண்களை இறக்கி பேசுவதை, பெண் பிள்ளைகள் பிறந்து விட்டால் பெண்களையே அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். தந்தை மனம் வாடி போகின்றார். தன்னுடைய ரப் தனக்கு விதித்தது இதுதான் அல்ஹம்துலில்லாஹ் என்று ஏற்றுக்கொள்பவர்கள் எத்தனை நபர்கள்? இதை நாம் சோதனையாக ஆக்கி வைத்திருக்கின்றோம். இதைத்தான் அல்லாஹ் பேசுகின்றான். வல் பனீன், நல்லா இங்க பார்க்கணும். மினன் நிசா என்று சொல்லும் போது, பெண்களினால் உங்களுக்கு சோதனை என்று சொல்லும் போது பெண்களை இறக்குவது போன்று தெரிகின்றது. ஆனால் அப்படி அல்ல. உங்களுக்கு சோதனை, நீங்கள் ஹலாலான முறையில் அதை ஏற்றுக்கொண்டால் எந்த பிரச்சனையும் இல்லை. பின்னால் வரக்கூடிய வார்த்தை வல் பனீன். இங்க பாருங்க, ஆண் பிள்ளைகளை அல்லாஹ் தஆலா இறக்கி பேசுகின்றான். பெண் பிள்ளைகளாக இருந்தாலும் அவர்கள் உயர்வானவர்கள் தான் என்று உயர்த்தி பேசுகின்றான். மூன்றாவது வல் கனாதீரில் முகன்தரத்தி மினல் ஸஹபி வல் ஃபில்லதி. மூணாவது நான்காவது பொருளாதாரத்திற்கு அல்லாஹ் தஆலா வந்தார்.
நீங்கள் குவியல் கனாத்தீரில் முகந்தரா என்றால் மிகப்பெரிய குவியல், மிகப்பெரிய பொற்குவியல், மிகப்பெரிய பொற்குவியலை வைத்திருந்தாலும் மீண்டும் மீண்டும் அதை வேண்டி ஆசைப்படக்கூடிய மனிதர்களை நாம் பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுருக்கமாக அதை இப்படி சொன்னார்கள். ஆதமுடைய மகனிடத்தில் ஓடக்கூடிய தங்க ஓடை இருந்தாலும், தங்கத்திலே ஓட ஓடுது வீட்டுக்கு பின்னாடி ஓடினாலும் இரண்டாவது இன்னொரு தங்க ஓடைக்கு அவன் ஆசைப்படுகின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸை நாம் பார்க்கிறோம். இப்போ நெஞ்சில் கையை வைத்து பாருங்கள், எவர் எவர்களுடைய உள்ளங்கள் எப்படியெல்லாம் தடுமாறுகின்றது, இந்த விஷயத்தில் எப்படியெல்லாம் மூழ்கடிக்கப்படுகின்றது. தங்கத்தை வைத்துத்தான் உலகமே இன்று நிர்ணயம் செய்கின்றது பொருளாதாரத்தை. இப்ப தங்கத்தினுடைய வார்த்தைகளை வாய் வழியாக சொல்வதில் கூட இன்பம் கொள்பவர்கள் இருக்கிறார்கள். தங்கம் இதே வருடா வருடம் இதற்கு ஜகாத் என்று எடுத்து வைக்கக்கூடிய நேரத்தில் மனதில் வரக்கூடிய பெரிய கஷ்டம் பாருங்க அவர்களுக்கு. தங்கத்தினுடைய அளவை கணக்கு பார்த்து அதிலிருந்து எத்தனை மில்லிகிராம் தங்கம் ஜகாத்துக்கு என்று தங்கத்தையே ஒருவர் கணக்கெடுத்தால் அல்ஹம்துலில்லாஹ் அது சரியாக இருக்கும். ஆனால் தங்கத்தை கணக்கெடுத்து விட்டு பணத்தை நீங்கள் கொண்டு சென்றால் அது கண்டிப்பாக குறைபடும். நான் சொல்றது உங்களுக்கு விளங்குதுங்களா? ஒரு கிராம் ஒரு சவரன் நகை ஒண்ணு இருக்கு அப்படின்னா நீங்க 1 லட்சத்துக்கு 2500 ரூபாய் கணக்கு பார்த்து நீங்க தங்கத்தை எடுத்து செல்வீர்களே ஆனால், அதாவது பணத்தை எடுத்துட்டு போய் ஜகாத்தா கொடுத்துட்டு நான் ஜகாத் கொடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு அவர் தங்கம் வாங்க சென்றால் அவருக்கு செய்கூலி சேதாரம் எல்லாம் போய் உங்களுடைய ஜகாத் கடமையில் எத்தனை மில்லிகிராமை நீங்கள் ஜகாத்தாக கொடுக்க வேண்டுமோ நீங்கள் கொடுக்க வேண்டிய பணத்தில் அத்தனை மில்லிகிராம் தங்கத்தை அவரால் வாங்க முடியாது. அப்படி என்றால் நீங்கள் தங்கத்தை ஜகாத்தாக கொடுக்கக்கூடிய நேரத்தில் சரியான சிறந்த விஷயம், உங்களுடைய தங்க நகையிலிருந்து தங்கத்தையே ஜகாத்தாக கொடுங்கள், உங்களுடைய வெள்ளி நகையிலிருந்து வெள்ளியே ஜகாத்தாக கொடுங்கள். கொடுக்க முடியாமல் இருக்குது, 10 பவுன் ஆரமா இருக்கு, இல்ல பெரிய விஷயமா இருக்கு, அதுல இருந்து எப்படி வெட்டி கொடுக்க முடியும்? அப்படி என்றால் அதற்கான மதிப்பை நீங்கள் மதிப்பு போட்டதற்கு பின்னால் இத்தனை மில்லிகிராம் தங்க நகை ஜகாத் என்று வந்ததற்கு பின்னால் இத்தனை மில்லிகிராமை இன்று நீங்கள் கடையில் சென்று வாங்கினால் எவ்வளவு பணமோ அந்த பணத்தை கொடுங்கள். சொல்றது விளங்குதுங்களா? இதை அல்லாஹு தஆலா சோதனையாக தங்கத்தை வைத்திருக்கின்றான், வெள்ளியையும் மிகப்பெரிய சோதனையாக வைத்திருக்கின்றான். மிகப்பெரிய பொற்குவியலாக உங்களிடத்தில் இருந்தாலும் இது உங்களுக்கு மிகப்பெரிய சோதனை என்று அல்லாஹு தஆலா மூன்றாவது நான்காவது தங்கம் வெள்ளியை பற்றி பேசிவிட்டு பின்பு வல் ஹைலில் முஸவ்வமா, வாகனத்திற்கு அல்லாஹ் நேரில் வருகின்றான். வல் ஹைலில் முஸவ்வமா, இது அன்றைய தினத்தினுடைய அரபுகளுக்கு எப்படி புரியுமோ அந்த வார்த்தையை கொண்டு பேசுகின்றான். வல் ஹைலில் அடையாளம் இடப்பட்ட சொகுசான மிகப்பெரிய ஒரு குதிரை. இந்த குதிரை அரபுகளிடத்தில் எந்த குதிரை, இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்றேனே, ஒருத்தர் கார் வச்சிருக்கிறார், ஆனா ஒருத்தர் ரோல்ஸ் ராய்ஸ், ஏதோ உலகத்தினுடைய முதல் இருக்கிற அந்த கார், அந்த காரை வீட்டுல நிப்பாட்டி வச்சிருக்கிறார். இப்போ வீட்டுல கார் வச்சிருக்கிறதுக்கும் இந்த உயர் ரகமான அந்த ரோஸ் ஏதோ கார் அதை வச்சிருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. இந்த இரண்டையும் வீட்டினுடைய வாசலில் நிறுத்தி வைத்திருப்பதற்கான வித்தியாசம் இருக்கின்றது. மனிதனை ஈர்க்கப்படுகின்றது வாகனத்தின் மூலமாக ஈர்க்கப்படுகின்றது. உங்களுடைய உள்ளங்கள் ஒரு கார், ஒரு வாகனம், அதன் பக்கம் நீங்கள் ஈர்க்கப்பட வேண்டும் என்பதற்காக உலகத்தினுடைய இந்த விஷயங்கள் வாகனங்களை கொண்டும் ஈர்க்கப்படுகின்றது. இதற்கு உவமையாக அல்லாஹு தஆலா வல் கைலில் முஸவ்வமா, அடையாளமிடப்பட்ட உயர் ரகமான குதிரைகள் வைத்திருப்பது ஆடம்பரத்திற்காக, பேர் புகழுக்காக. இன்றைய காலத்தில் மிக உயர்ந்த ஒரு வாகனத்தை, காரை வீட்டு வாசலில் நிறுத்தி வைத்து பெருமைக்காக இந்த காரில் நான் செல்கின்றேன் என்று சொல்வதை போன்று பின்பு அல்லாஹு தஆலா ஆறாவதாக பேசுகின்றான், வல் அன்ஆம், ஏழாவதாக வல் அன்ஆம், கால்நடைகள், கால்நடைகள், ஆடு மாடு ஒட்டகத்தை அல்லாஹு தஆலா பேசுகின்றான். இது மிகப்பெரிய சொத்து, எந்நேரமும் உங்களுக்கு பரக்கத்தை வாரி வாரி வழங்கிக் கொண்டே இருக்கும். அதை நீங்கள் சாப்பிடலாம், அதிலிருந்து நீங்கள் பாலை குடிக்கலாம், அதை வைத்து நீங்கள் வியாபாரம் செய்யலாம். டென்மார்க் போன்ற நாடுகள் எல்லாம் ஆடு மாடுகளை வளர்த்து உற்பத்தியாக்கி அதை கொண்டே தண்ணீரை வளைந்திருக்கின்றது. அவ்வளவு பெரிய சொத்து. இதை பற்றி புரியாதவர்களுக்கு பேச முடியாது. ஆனா குர்ஆன் பேசுகின்றது, வல் அன்ஆம், கால்நடைகள் உங்களுடைய மிகப்பெரிய சொத்து. பின்பு கடைசியாக எட்டாவதாக வல் ஹர்ஃப், விளைச்சல் நிலங்கள். விளை நிலங்கள் இன்று விளை நிலங்களாக மாறிவிட்டது. விளைவிக்கக்கூடிய நிலங்கள் எல்லாம் இன்று விளை நிலங்களாக மாறி இருப்பதற்கான காரணம் இதிலும் கார்பரேட் கம்பெனிக்காரர்கள் புகுந்து விவசாயிகளுடைய வயிற்றில் அடித்ததுதான் காரணம். இந்த 8 விஷயங்களில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்கள். உங்களுடைய மனநிலையை, உங்களுடைய மூளையை, உங்களுடைய இதயத்தை அல்லாஹின் வழியை விட்டு இவைகள் சிதறடித்து விட வேண்டாம். ஏன்னா இவைகள் அப்படித்தான் இருக்கின்றது. மினன் நிசா பெண்கள், வல் பனீன் ஆண் பிள்ளைகள், வல் கனாத்தீரில் முகந்தரத்தி மினத் தஹப் தங்கத்தினுடைய ஒரு மிகப்பெரிய குவியல், வல் ஃபில்லா வெள்ளியினுடைய ஒரு மிகப்பெரிய குவியல், வல் ஹைலில் முஸவ்வமா இதே போன்று இந்த உயர் ரகமான குதிரைகள், அதே போன்ற அனாம் ஹர்சுகள், இந்த போன்ற விஷயங்கள் உங்களை ஆட்படுத்தி விடலாம். உங்களுடைய மூளைகளை மூலச்செலவை செய்து தீனின் பக்கம் செல்ல விடாமல் உங்களை தடுத்து விடலாம். இப்போ இதிலிருந்து அல்லாஹ் சொல்லக்கூடிய 6 டிப்ஸ்களின் பக்கம் நாம் செல்ல வேண்டும். அப்படி வாழ்வதற்கான முதல் அடிப்படையை அல்லாஹு தஆலா அடுத்த வசனத்தில் பேசுகின்றான். குல், நபியே அவர்களிடத்தில் நீங்கள் கேளுங்கள். இப்ப இத்தனை சொகுசான விஷயங்களை நீங்க பார்த்துட்டீங்கல்ல, உலகத்தில் இந்த 8 வகையான 7 வகையான சொகுசான விஷயங்களை நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள். இந்த விஷயங்களை இதை காட்டிலும் அஉனப்பிஉக்கும் பிகைரின் மின் தாலிக்கும், இதைவிட சிறந்ததை உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா? அஉனப்பிஉக்கும் பிகைரின் மின் தாலிக்கும், மேல் சொன்ன எல்லா விஷயத்தை காட்டிலும் சிறந்ததை உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா என்று அல்லாஹு தஆலா கூறி முடித்துவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கேட்கச் சொல்கின்றான் கேள்வியாக. பின்பு அல்லாஹு தஆலா பேசுகின்றான். அது லில்லதீன தகவ் இன்த ரப்பிஹிம், முதல்ல தக்வாவை மேற்கொள்ளுங்கள், அப்பதான் அடுத்து வரக்கூடிய விஷயங்கள் புரியும். லில்லதீன தகவ், பற்றற்றை உங்களுடைய உள்ளங்களில் கொண்டு வாருங்கள். இது இவ்வளவு போதும், இது இவ்வளவு போதும், இது இவ்வளவு போதும், இது தேவையில்லாதது, இது போதுமானது என்ற நிலைக்கு மேல் சொன்ன எல்லா விஷயத்திலும் நீங்கள் வாருங்கள். அப்ப மீதமுள்ள வாழ்க்கை அது ஒட்டுமொத்தமும் அல்லாஹுக்கானது. அதற்காகத்தான், அவனுக்காகத்தான் அனுப்பப்பட்டிருக்கின்றோம், அதற்காகத்தான் பயணப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம் என்ற நிலைக்கு நீங்கள் முதலில் வாருங்கள். லில்லதீன தகவ் இன்த ரப்பிஹிம், நீங்கள் தக்வாவினுடைய அடிப்படையில் உங்களுடைய ரப்பிடத்தில் முதலில் வாருங்கள். வந்ததற்கு பின்னால் இப்ப அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான், ஜன்னாத்துன் தஜ்ரீ மின் தஹ்திஹல் அன்ஹார் ஹாலிதீன ஃபீஹா, நிலையாக அதிலே நீங்கள் தங்கியிருப்பீர்கள், அவைகளுக்கு கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்குமே, அப்படிப்பட்ட சொர்க்கத்தை அல்லாஹ் உங்களுக்காக வைத்திருக்கின்றான். இது முதலாவது. வஅஸ்வாஜும் முத்தஹரா, பின்பு தூய மனைவிமார்களை அல்லாஹ் உங்களுக்காக ஹூருல் ஐனை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். இது இரண்டாவது அல்லாஹ்விடம் இருந்து கிடைக்கக்கூடிய கிஃப்ட். வரில்வானும் மினல்லாஹ், இதுதான் அல்லாஹ் தஆலா ஷார்ட்டா பேசுறான். மேல் சொன்ன எல்லா விஷயங்களை விடவும் மிக பெரியதை, மிக சிறந்ததை உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா? வரில்வானும் மினல்லாஹ், அல்லாஹ்வின் புறத்திலிருந்து கிடைக்கப் பெறுகின்ற அவனுடைய பொருத்தம். உங்களுக்கு இது வேண்டுமா, அல்லது மேல் சொன்ன உங்களை ஆட்டி படைக்கக்கூடிய இது போன்ற உலக இன்பங்கள் வேண்டுமா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கேட்கச் சொல்கின்றான் அல்லாஹ் தஆலா. இப்போ இதிலிருந்து தவிர்வதற்கான வழி என்ன? முதல்ல தக்வாவுக்கு வந்துருங்க. தக்வாவுக்கு வந்ததற்கு பின்னால் இப்ப புரியும். அல்லாஹ் தஆலா 6 வழிமுறைகளை சொல்கின்றான். நம்பர் 1, அல்லாஹ்வினுடைய தொடர்பில் வந்து விடுங்கள். உங்களுடைய தொழுகை, உங்களுடைய நோன்பு, உங்களுடைய திக்ர், உங்களுடைய துஆ, உங்களுடைய வாழ்வியல், உங்களுடைய நடைமுறை, உங்களுடைய வியாபாரம், உங்களுடைய குடுக்கல் வாங்கல் எல்லாவற்றிலும் அல்லாஹ்வை முன்னிறுத்தி அல்லாஹ்வினுடைய தொடர்பில் உங்களுடைய விஷயத்தை ஆக்கிக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வுக்கு பிடிக்காத அல்லாஹ் ஹராமாக்கிய விஷயத்தில் நாம் கை நேரம், இந்த நேரம் மிகப்பெரிய தினம் தினம் தௌபா செய்ய வேண்டும். இப்படி இல்லாமல் உங்களுடைய பகலையும் இரவையும் ஒட்டுமொத்தமாக அல்லாஹ்வினுடைய தொடர்பிலே கொண்டு வந்து விடுங்கள். அதை அல்லாஹு தஆலா மிக அழகாக பேசுகின்றான். அல்லதீன யகூலூன, அந்த நல்லடியார்கள் தங்களுடைய தொடர்பை அல்லாஹ்விடத்தில் ஆக்கிக் கொண்டு பேசுவார்கள். ரப்பனா இன்னனா ஆமன்னா, எங்களுடைய ரப்பே நிச்சயமாக நாங்கள் ஈமான் கொண்டோம். இந்த இடத்தை நல்லா கவனிக்கணும். நாங்கள் ஈமான் கொள்கிறோம் இல்ல, ஈமான் கொண்டோம். இப்ப நிறைய துஆக்கள் ஏன் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை? இவர் பாவத்திலே இருப்பார், ஆனா துஆ மட்டும் கேட்பார். அப்படி அல்ல. முதலில் எது தவறாக உங்களிடத்தில் இருக்கிறதோ அதை விட்டு விட்டு அல்லாஹ் சொன்ன அடிப்படைக்கு நீங்க மாறிடுங்க. அதை இந்த இடம், இந்த சென்டென்ஸ் மிக தெளிவாக நமக்கு உணர்த்துகின்றது. அல்லதீன யகூலூன ரப்பனா இன்னனா ஆமன்னா, யா ரப்பே நாங்கள் முற்றாக ஈமான் கொண்டு விட்டோம். அப்படின்னா என்ன? கலிமா சொல்லிட்டு நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், கலிமாவை சொல்லிட்டு ஃபஜ்ர் தொழாம படுத்து தூங்குறது இல்ல. ஃபஜ்ர் தான் எங்களுடைய தூக்கத்தை விடவும் உனக்காக பெரியது என்று எழுந்து வருவது. மார்க்கத்தின் அடிப்படையில் தன்னுடைய உள்ளத்தையும் உடலையும் உயிரையும் முழுவதுமாக மாற்றிக்கொள்வது. இந்த ஈமானை பற்றி அல்லாஹ் இங்கு பேசுகின்றான். ரப்பனா இன்னனா ஆமன்னா, நாங்கள் ஈமான் கொண்டு விட்டோம். ஃபக்ஃபிர் லனா துனூபனா, எங்களுடைய பாவங்களை நீ மன்னித்து விடுவாயாக. வகினா அஸாபன் நார், நரக வேதனையிலிருந்து எங்களை நீ பாதுகாப்பாயாக. இது நல்லவர்கள் பேசக்கூடிய விஷயம். அதாவது முதல் பாயிண்ட், அல்லாஹ்வுடைய தொடர்பில் வந்துவிடுங்கள். அல்லாஹ்வுடைய தொடர்பில் இருப்பவரை இப்லீஸ் அவனுடைய தொடர்பில் ஆக்குவதற்கு சிரமப்படுவான். இது முதலாவது. இரண்டாவது, அஸ்ஸாபிரீன், பொறுமைசாலிகளாக மாறிவிடுங்கள். இந்த உலகம் சும்மா எல்லாம் உங்களை விட்டுறாது. அஸ்ஸாபிரீன், உங்களை தூக்கி பேசும், உங்களை இறக்கி பேசும், உங்களை கேவலமாக பேசும், உங்களை கொச்சையாக பேசும், எப்படி வேணா பேசும். நேற்று உங்களை புகழ்ந்தவர்கள் இன்று உங்களை இகழ்வார்கள். நேற்று உங்களை உண்மையாளர் என்று சொன்னவர்கள் இன்று உங்களை பொய்யர் என்று சொல்வார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொல்லாத சொற்களா? நபிமார்களை ஏசாத பேசாத சமூகமா என்று நாம் பார்க்கின்றோம். எத்தனை ஆங்கிளில் பார்த்தாலும் பொறுமையோடு இருந்து கொள்ளுங்கள். அஸ்ஸாபிரீன், பொறுமையோடு இருக்க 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 அவர்கள் உங்களை பற்றி புறம் பேசுவதனால் அவர்களுக்கு பாவம், உங்களுக்கு நன்மை. அல்லாஹ் தஆலா இதை அப்படியே கொடுத்துக்கிட்டே இருப்பான். அஸ்ஸாபிரீன், பொறுமையோடு இருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா இந்த உபதேசத்தை மீண்டும் மீண்டும் செய்கின்றார். ஃபஸ்பிர் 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 சப்ரன் ஜமீலா, அழகிய பொறுமையை மேற்கொள்ளுங்கள். சூரா முஸம்மில் பேசுது. அதே போன்று சூரத்துல் மஆரிஜ் பேசுகின்றது. ஃபஸ்பிர் சப்ரன் ஜமீலா, அழகிய பொறுமையை மேற்கொள்ளுங்கள். அப்படி என்றால் பொறுமையை ஆழமாக கடைபிடியுங்கள். எந்த நிலையிலும் பொறுமையிலிருந்து பிசைந்து விடாதீர்கள். அவர்கள் நம்மை பேசிவிட்டார்கள் என்பதனால் நீங்களும் பதிலுக்கு பதில் பேசிவிடாதீர்கள். பொறுமையோடு இருங்கள், பொறுமையோடு இருங்கள். அஸ்ஸாபிரீன் நம்பர் 2. நம்பர் 3, உண்மையாளர்களாக இருங்கள். இந்த உண்மையாளர்கள் என்ற ஒரு வாசகத்திற்கு உண்மை பேசுவதை மட்டுமே நாம் பொருளாக வைக்கின்றோம், அதுவும் அதற்குள் அடங்கும். ஆனால் இந்த இடத்தில் அல்லாஹ் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விஷயத்தில் உண்மையாளர்களாக இருப்பதையும் அது ஆழமாக எடுத்துக்கொள்ளும். உதாரணத்திற்கு நான் சொல்கின்றேன், உதாரணத்திற்கு இதை நல்லா நினைச்சு பாருங்க. ஒவ்வொரு நபர்களும் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்பதை நான் ஏற்று இருக்கிறேன் என்று சாட்சி பகர்கிறோம். ஆனால் உண்மையில் இப்போது நெஞ்சை தொட்டு சொல்லுங்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டதற்கு பின்னால் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் எது ஹலால் எது ஹராம் என்று சட்டங்களை விதித்து வைத்திருக்கிறார்களோ இதன் அடிப்படையில் தான் நாம் வாழ்கின்றோமா? இப்ப உண்மையாளரா இல்ல பொய்யாளர்களா? வாங்கு சொல்லப்படுகின்றது அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர். என்ன அர்த்தம்? யா அல்லாஹ், என்னுடைய எல்லா காரியத்திலும் நீதான் பெரியவன் என்று நான் உன்னை முன்னிறுத்தியிருக்கிறேன். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், சாட்சி பகர்கிறேன், சாட்சி பகர்கிறேன் என்று மைக்கில் சொல்லிட்டு அதை மைக் காதால கேட்டுட்டு அதுக்கு பதிலையும் உட்கார்ந்து சொல்லிட்டு மறுபடியும் லா இலாஹ இல்லல்லாஹ் அடிப்படையில வாழ்க்கை வாழலையே. அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு நபி அவர்கள் இறை தூதர் தான் என்று சாட்சியாக சொல்லிட்டு நபி அவர்கள் எதை கொடுத்தார்களோ எதை தடுத்தார்களோ இதன் அடிப்படையில் நம்முடைய குடுக்கல் வாங்கல் அமைச்சுக்கலையே. அப்ப என்ன உண்மையாளர்? சாதிகீன், சாதிகீன். எப்போது நீங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவுக்குள் வந்து விட்டீர்களோ, இஸ்லாம் எதை உங்களுக்கு ஹலால் ஹராம் என்று சொல்லி இருக்கின்றதோ இதன் அடிப்படையில் சரியான விஷயத்தை எடுத்துக் கொள்பவர்கள் மெய்யாளிகள். இவர்களைத்தான் அல்லாஹு தாலா வஸ்ஸாதிகீன், மூன்றாவதாக சாதிகீன்களாக நீங்கள் வாழ ஆரம்பித்து விடுங்கள். வல் கானிதீன் நான்காவது, வல் கானிதீன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை போன்று நீங்கள் கட்டுப்படுங்கள். கட்டுப்படுறதுல நிறைய விஷயம் இருக்கு. அல்லாஹு தாலா பல இடங்கள்ல இதாஅத்தை பத்தி பேசுறான். அத்தீஉல்லாஹ வ அத்தீஉர் ரசூல் என்று பேசுகின்றான். முஸ்லிம் என்று அல்லாஹு தாலா பேசுகின்றான். ஃபலம்மா அஸ்லமா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமும் நம்மிடத்திலே கட்டுப்பட்டவர்களாக வந்தார்கள். வனஹ்னு லஹு முஸ்லிமூன். கட்டுப்படுதலை இஸ்லாம் என்ற அடிப்படையில் பேசுகின்றது, இபாத் என்ற அடிப்படையில் பேசுகின்றது. குறிப்பிட்ட சில இடங்களில் கானிதீன்களாக நீங்கள் இருங்கள். என்ன பொருள்? ஏன் எதற்கு என்ற கேள்வி கேட்காமல் அல்லாஹுக்கு வழிபடுங்கள். அதனால் உங்களுக்கு சிரமம் ஏற்படலாம், அதனால் உங்களுக்கு பிரச்சனை ஏற்படலாம், அதனால் உங்களுக்கு உடல் வலிக்கலாம், அதனால் உங்களுக்கு மனம் வலிக்கலாம். ஆனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எந்த ஒரு கேள்வி என்கிட்ட கேட்கலையே. இதுக்கு பின்னாடி என்னவா இருக்கும் ரிசர்ச் பண்ணல, இதுக்கு பின்னாடி ஏன் இப்படி அல்லாஹ் சொல்றான் அதை பற்றி ஆராயல.
அல்லாஹ் தஆலா சொன்னால் அது அப்படியே முற்றிலும் கீழ்ப்படிஞ்சிட்டாங்க. இதே வார்த்தையை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா பயன்படுத்துறான். வகானத் வகுதுபிஹி வகானத் மினல் கானிதீன், சூரத் தஹ்ரீமுடைய கடைசி வார்த்தை. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா புகழாகாரம் சூட்டுகின்றான். கானிதீன்களில் ஒருவராக மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தார்கள். அல்லாஹ் தஆலா ஏன் இப்படி செய்கின்றான் என்ற எந்த கேள்வியும் இல்லாமல், ஏன் இதை நமக்கு நிர்ணயித்திருக்கின்றான், ஏன் நம்மை இப்படி கட்டுப்பட சொல்கின்றான், கேள்விகளை கேட்காமல் நிறுத்திக் கொண்டு முழுக்க முழுக்க அல்லாஹுக்கு கட்டுப்படக்கூடிய அடியார்களாக இருப்பதை அல்லாஹு தஆலா விரும்புகின்றான். வல் கானித்தீன், கானித்தீன்களாக நீங்கள் மாறிவிடுங்கள். உலகத்தினுடைய சோதனையிலிருந்து இன்ஷா அல்லாஹ் நீங்கள் பாதுகாக்கப்படலாம். பின்பு அதற்கு அடுத்ததாக வல் முன்ஃபிகீன், வல் முன்ஃபிகீன், பொருளாதார ஆசை உள்ளத்திலிருந்து நீங்க வேண்டுமானால் அதற்கு ஒரே ஒரு தீர்வு. பொருளாதார ஆசை, தங்கத்தின் மீது, வெள்ளியின் மீது, காசு பணத்தின் மீது இருக்கக்கூடிய மோகம் களைய வேண்டுமானால் அதற்கு ஒரே ஒரு தீர்வு. குர்ஆன் ஹதீஸ் எத்தனை எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வை சொல்லக்கூடிய இடம் இந்த இடம். ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை, உடல் சுகமாகவே மாட்டேங்குது, அதற்கும் ஒரே ஒரு தீர்வு. ஒருவருக்கு நீண்ட ஆயுளின் மீது ஆசைப்படுகின்றார், ஒரே ஒரு தீர்வு. ஒருவருக்கு ரத்த பந்த உறவுகளோடு பிரச்சனை, ஒரே ஒரு தீர்வு. ஒருவருக்கு தொழில் கிடைக்கல, பரக்கத்தில்ல, வியாபாரத்தில் பிரச்சனை, ஒரே ஒரு தீர்வு. இந்த எல்லா விஷயத்திற்கும் சேர்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்றை மாத்திரம் தான் சொன்னார்கள், சதகா செய்யுங்கள். உங்களுக்கு உடல்நிலை சரியில்லை, சதகா செய்யுங்க. குடும்பத்துல பிரச்சனை, சதகா செய்யுங்க. பொருளாதாரம் மேம்பட வேண்டும், சதகா செய்யுங்க. ஆயுள் நீள வேண்டும், சதகா செய்யுங்க. குடும்ப உறவுகளை, ரத்த பந்த உறவுகளை சேர்ந்து வாழணும்னு நினைக்கிற சதகா செய்யுங்க. எல்லாவற்றுக்கும் ஒரே தீர்வு, சதகாவை செய்யுங்க. அல்லாஹ் தஆலா பல இடங்களில் மிக தெளிவாக சொல்கின்றார், சதகா என்பது அவருக்கு திருப்பி கொடுக்கப்படுவதை போன்று, சுவற்றில் அடிக்கக்கூடிய பந்தை போன்று நீங்கள் கொடுத்தால் அதை அல்லாஹ் மீண்டும் உங்களுக்கு கொடுப்பான் என்ற எண்ணத்தில் சதகாவில் நீங்கள் கஞ்சத்தனமே காட்டாதீர்கள். யாராவது ஏதாவது உங்களிடத்தில் கேட்டுவிட்டால், கேட்காமல் இருந்தாலும் அவருக்கு தேவை இருக்கின்றது என்று நீங்கள் உணர்கிறீர்கள், உங்களிடத்தில் தேவைக்கு மிச்சமாக தெரிகின்றது, கொடுத்துருங்க. வல் முன்ஃபிகீன், செலவு செய்பவர்களாக மாறிவிடுங்கள். உள்ளத்திற்கு அமைதி வேண்டும் என்று யாராவது விரும்பினால், நிம்மதி அடைய வேண்டும் என்று யாரேனும் விரும்பினால், வல் முன்ஃபிகீன், செலவு செய்பவர்களாக மாறிவிடுங்கள், சதகா செய்பவர்களாக மாறிவிடுங்கள். உள்ளத்திற்கு நிம்மதியும் ராஹத்தும் எப்படி அல்லாஹ் தஆலா கொண்டு வந்து சேர்க்கிறான் பாருங்க. வல் முன்ஃபிகீன், கடைசியாக அல்லாஹ் தஆலா பேசுகின்றான், வல் முஸ்தக்ஃபிரீன பில் அஸ்ஹார், சஹருடைய நேரத்தில் எழுந்து நின்று, சஹருடைய நேரத்தில் தூக்கத்தில் இருந்து எழுந்து அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்பவர்களாக மாறிவிடுங்கள்.
தௌபா செய்பவர்களாக மாறிவிடுங்கள். ஹாத்திஃப் ரஹிமஹுல்லா அவர்கள் அறிவிக்கிறார்கள், மிகப்பெரிய தாபி, நான் ஒரு நாள் மஸ்ஜிதுன் நபவியில் இருந்தேன். எனக்கு ஒரு சத்தம் கேட்டது. ஒரு அடியார் கையேந்தி அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கிறார், யா அல்லாஹ், சஹருடைய நேரமாகும் இது, உனக்காக நான் எழுந்து வந்திருக்கிறேன், உன்னிடத்தில் பாவ மன்னிப்பை, நான் பாவ மன்னிப்பை, அதாவது குற்றம் குறைகளை தௌபா செய்வதற்காக வந்திருக்கின்றேன், உன்னிடத்தில் பாவ மன்னிப்பை தேடுகின்றேன், என் பாவங்களை மன்னித்து விடு என்று கதறிக்கொண்டிருந்தார். பின்பு நான் ஃபஜ்ருடைய நேரம் வரைக்கும் இதே புலம்பலை நான் கேட்டுக்கொண்டிருந்தேன். ஃபஜ்ருடைய நேரம் விடியும் போதுதான் தெரிந்தது, அது அப்துல்லாஹி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் என்று எனக்கு தெரிந்தது என்பதை நாம் பார்க்கிறோம். அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், தஹஜ்ஜுத்துக்காக எழுந்தால் சஹருடைய நேரம் வரைக்கும் விழித்திருந்து அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்யுங்கள் என்று நான் நபி அவர்களால் கட்டளையிடப்பட்டுள்ளேன் என்று அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பதை நாம் பார்க்கிறோம். ஃபஜ்ருடைய நேரம் ஆழமான நேரம். இந்த நேரத்தை பற்றி தஹஜ்ஜுடைய, அதாவது சஹருடைய நேரம், தஹஜ்ஜுடைய நேரத்தை பற்றி எண்ணற்ற ஹதீஸ்கள் மலிந்து கிடக்கின்றன. அல்லாஹ் தஆலா முதல் வானத்திற்கு இறங்கி வரக்கூடிய அந்த நேரம். ஆனால் இதுதான் ஆழமாக ஷைத்தான் நம்மை தூங்க வைக்கக்கூடிய நேரம். அந்த நேரத்தினுடைய மதிமயக்கம் தான் ஃபஜ்ரையும் நம்மை விட வைக்கின்றது. ஃபஜ்ரை தாண்டி எழ வைப்பது இந்த நேரம் தான். இந்த நேரத்தை ஒருவர் தியாகம் செய்துவிட்டால் உலகத்தில் எதையும் அவர் தியாகம் செய்ய துணிந்து விடுவார். ஆனால் ஞாபகம் வச்சுக்கோங்க, தஹஜ்ஜுடைய நேரம் தூக்கம் இல்லாமல் எழுந்து அல்லாஹுக்காக அவர் தியாகம் செய்ய துணிவாரேயானால் இன்ஷா அல்லாஹ் உலகத்தில் பல விஷயங்களை அவர் தியாகம் செய்ய துணிந்து விடுவார். அவ்வளவு உன்னிப்பான ஒரு விஷயத்தை இந்த இடத்தில் அல்லாஹு தஆலா பேசுகின்றான். வல் முஸ்தக்ஃபிரீன பில் அஸ்ஹார், சஹருடைய நேரத்தில் எழுந்து அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பை தேடிக்கொள்ளுங்கள். இந்த ஆறு விஷயங்களும் உங்களை மேல் சொன்ன உலகத்தினுடைய சோதனையிலிருந்து காப்பாற்றிவிடும் என்று அல்லாஹு தஆலா குறிப்பிட்டு காட்டுகின்றார். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, நாம் எந்த சோதனையில் அகப்பட்டு இருக்கின்றோமோ, இந்த உலகம் நம்மை மதிமயக்காமல், இந்த உலகம் நம்மை ஆட்படுத்தாமல், நிச்சயமாக இந்த ஆறு விஷயங்களை கொண்டு அல்லாஹ்விடத்தில் விடுதலை பெற்றவர்களாக நரகத்திலிருந்து அல்லாஹு தாலா இந்த ஆறு விஷயங்களை கொண்டு நம்மை பொருந்திக் கொள்ளக்கூடியவர்களாக, அல்லாஹு தாலா எந்த தன்மைகள் எல்லாம் பெருமைசாலிகளோடு தன்மைகளாக அல்லாஹ் பேசுகின்றானோ, பொறுமைசாலிகளாக, உண்மையாளர்களாக, காணித்தீன்களாக, அல்லாஹ்வின் பாதை செலவு செய்பவர்களாக, சஹருடைய நேரத்தில் எழுந்து அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பை தேடுபவர்களாக, எல்லாவற்றையும் தாண்டி எந்நேரமும் அல்லாஹ்வினுடைய தொடர்பில் இருப்பவர்களாக அல்லாஹ் தஆலா நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.